வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நவகிரகம் திறன் சொல்லும். இன்று ஒரு ஜோதிட குறுந்தகவலை நம்ம பார்க்கலாம். நிறைய ராகு கேதுக்களை பற்றி கெடுபலங்களாக கேட்டிருக்கோம். இன்னைக்கு ஒரு சுப பலனாக நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ராகு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருந்து அவருடைய தசாபுத்திக்கு வருது அப்படின்னாக்கா, அந்த ஜாதகனோ அல்லது ஜாதகையோ பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய துறையில் நிபுணத்துவம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. அது போலவே படிக்கிற காலகட்டத்தில் வருதுனாக்கா அவங்க பிஹெச்டி அதுக்கு மேலே மேல் படிப்புலாம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த ராகு பகவான் படிக்க வைப்பார். அது போலவே கேது பகவான் வந்து நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு அப்படின்னாக்கா அந்த ஜாதகனுக்கோ ஜாதகிக்கோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுதலை கொடுப்பாரு. ஒரு கடன் இருக்குன்னா அதுலேருந்து விடுதலை கொடுப்பாரு. ஒரு நோய் இருக்குன்னா அதுலேருந்து விடுதலை கொடுப்பாரு. அது போலவே நாம் பிறக்கிறதே வந்து ஒரு பிறவி கடன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ மீண்டும் பிறக்காம இந்த பிறப்புக்கு விடுதலை கொடுக்கக்கூடியது யாருன்னு பார்த்தா அந்த கேது பகவான் தான். அந்த கேது நல்ல நிலையில இருந்தால் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்குன்னே நம்ம.